அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to Ameena's cookbook. இன்னைக்கு நம்ம குக் புக்கில் ப்ரான் கட்லெட் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ப்ரான் கட்லெட் கிரேவி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு கட்லெட் நம்ம ரெடி பண்ணிக்கிறோம். கட்லெட் செய்ய தேவையான பொருட்கள்: ப்ரான் 250 கிராம், மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், சோம்பு 1 டீஸ்பூன், சின்ன வெங்காயம் 5 பற்கள், எண்ணெய் 4 டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு, கொத்தமல்லி சிறிதளவு. இப்போ நம்ம கிரேவி தனியாக தான் ரெடி பண்ணணும். கிரேவி செய்ய தேவையான பொருட்கள்: தேங்காய் பால் 3 கப், பச்சை மிளகாய் 3, கருவேப்பிலை சிறிதளவு, சிறிதளவு கொத்தமல்லி, மிளகுத்தூள் 1 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 2 டேபிள் ஸ்பூன், சின்ன வெங்காயம் 7லேருந்து 10, எண்ணெய் சிறிதளவு. ஒரு மிக்சி ஜாரில் எறாவை மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு அதில் சோம்பு சிறிதளவு, சிறிதளவு மிளகாய்த்தூள், சிறிதளவு கருவேப்பிலை, கொத்தமல்லி சிறிதளவு, தேவையான அளவு உப்பு, சின்ன வெங்காயம் நறுக்குனது கொஞ்சம் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. இந்த பேஸ்ட்டை குட்டி குட்டி பால்ஸாக உருட்டி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு வாணலி அடுப்பில் வச்சு வாணலி காஞ்சது எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் உருண்டை பிடிச்ச எறாவை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சு சட்டி காஞ்சதும் அதில் சிறிது எண்ணெய் ஊற்றி 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், நறுக்கிய சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்குறேன். வெங்காயம் வதங்கினோடனே தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு அதையும் நல்லா வதக்குறேன். பிறகு தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை நல்லா வதங்கினோடனே மிளகாய்த்தூள், ஜீரகத்தூள், மல்லித்தூள், மிளகுத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பெரட்டி விடுங்க. பெரட்டி விட்டுட்டு நான் எடுத்து வச்சிருக்கிற 2 கப் தேங்காய் பாலை அதில் ஊற்றி ஆட் பண்ணுறேன். இது சிம்மில் போட்டு கொதிக்க விடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தேங்காய் பால் வந்து பிரிஞ்சிரும். ஓரளவு கொதி வந்த உடனே நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சிருக்கிற எறா கட்லெட்டை இதுக்குள்ளார போட்டுருங்க. இதுக்குள்ளார போட்டு ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க விடுங்க. சிம்லையே கொதிக்க விடுங்க. கொதிச்சு முடிச்ச உடனே கொத்தமல்லி தழைகளை போட்டு இறக்கிருங்க. எறா கட்லெட் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
எறா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம பிளேட்டில் போட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த உருண்டை குழம்புல ஊறி ரொம்ப மெதுவாக. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுங்க, பெரியவங்களுக்கும் கொடுங்க. நீங்களும் சாப்பிட்டு பார்த்து கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.